Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் உபாகமம் பதினான்கு இருபத்தி ஒன்பது. உன் கை செய்யும் வேலையில் எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இந்த தின ஜீவ அப்பம் மூலமாக கர்த்தர் நம்மை இன்று ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். நம் கை செய்யும் எல்லா வேலையிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து இன்னும் மேன்மைப்படுத்துவாராக. அது மட்டுமல்ல, இந்த நாளிலே எப்பொழுது அவர் நமது கரத்தின் கிரியைகளை ஆசீர்வதிப்பார் என்று தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். லேவியனுக்கு உன்னோடே பங்கும் சுதந்திரமும் இல்லாதபடியினால் அவனும் உன் வாசல்களில் இருக்கிற பரதேசியும் திக்கற்றவனும் விதவையும் வந்து புசித்து திருப்தி அடைவார்களாக. ஹல்லேலூயா. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, யாரையெல்லாம் நாம் ஆதரிக்கும் பொழுது கர்த்தர் நம் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார் என்று இங்கு ஒரு பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நாம் திக்கற்ற பிள்ளைகளையும் ஏழை மக்களையும் உதவி வேண்டுவோரையும் விதவைகளையும் அனுசரித்து அவர்களுக்கு ஆறுதலாக அவர்களை ஆற்றி தேற்றும் பொழுது கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் ஒருவேளை நமக்கு எல்லா வசதிகளையும் ஆசீர்வாதங்களையும் தந்தருளி நம்மை சுகித்திருக்கும்படியாக செய்திருப்பதன் நோக்கம், முதலாவது அவரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும், ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். இரண்டாவது, சக மனிதர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட நற்காரியங்களை செய்து ஆண்டவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்களுக்கு நீர் தினம்தோறும் பல ஆலோசனை, ஆன்மீக ஆலோசனைகளை தந்து எங்களை வழிநடத்தி வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். அது மட்டுமல்ல, இன்று நீர் எங்களுக்கு தந்த இந்த தின ஜீவ அப்பத்தின் வாயிலாக திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் ஏழை மக்களையும் உதவி வேண்டுவோரையும் நாங்கள் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு உதவி செய்யும்படி எங்கள் இருதயத்தை நீர் மனமிறங்க செய்வதற்காக நன்றி கர்த்தாவே. அப்பொழுதும் நாங்கள் உம்மை நோக்கி பார்த்து நீர் எவ்வாறு இறங்கி உதவி செய்தீரோ அதே போல நாங்களும் மனமிறங்கி உதவி செய்ய எங்களை தாழ்த்தி உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இன்னும் பல வேண்டுதல்களோடும் விண்ணப்பங்களோடும் காத்திருக்கும் பிள்ளைகளுக்கும் உமது ஆசீர்வாதத்தை தந்தருளி ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆயினும் கர்த்தாவே, எங்கள் சித்தமல்ல, உம்முடைய தயவுள்ள சித்தம் எங்கள் வாழ்விலே நிறைவேற எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.